இது தாங்க அகத்தியர் கூடம் ஏறுறதுக்குள்ள என்ட்ரன்ஸு. இதை போனக்காடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கேருந்தால் வந்து நம்ம வந்து யாத்திரையை வந்து தொடங்கணும். நீங்கள் வந்து உங்கள் உங்களுடைய ஓன் வெஹிக்கிளில் நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து இங்கே வந்து பார்க் பண்ணிக்கலாம். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் வந்தீங்கன்னா போனக்காடு ஊர் வந்துட்டு அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து வரணுங்க. பார்த்திங்கன்னா அகத்திய பெருமானோட சிலை இங்கே இருக்குது. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சுருக்காங்க. இங்கே மேலே போயிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய டிக்கெட்டை கொடுத்துட்டு என்ட்ரி போட்டு போயிட்டே இருக்கலாங்க. எட்டரை ஆகுதுங்க காலையில். பக்தர்கள்லாம் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் செக் போஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணல. இங்கே வந்து உங்கள் லக்கேஜு உங்கள் டிக்கெட்லாம் செக் பண்ணிவிட்டு விடுவாங்க. இங்கே ஒரு ஷெட்டு இருக்குது. பைக்கில் வந்தால் நீங்கள் இங்கே பார்க் பண்ணிக்கலாம். நம்ம டீம் பசங்களாம் வந்து இங்கே உட்காந்துருக்காங்க. நீங்கள் ஏதாவது பிளாஸ்டிக்லாம் கொண்டு வந்தீங்கன்னா இதில் தூக்கி போட்டுருவாங்க. பார்த்தீங்கன்னா இதாங்க அட்டை. நாங்கள் வந்த உடனே ஏற ஆரம்பிச்சிருச்சு. எப்படி மெதுவாக போகுது பாருங்கள். இதை நாங்கள் எடுக்கணும். இல்லை சானிடைசர் அடித்து தாங்க நாங்கள் வந்து எடுக்கணும். இதுதாங்க நம்ம வந்து அகத்தியர் மலை ஏறக்கூடிய வழி. இன்னும் திறக்கலை, ஏன்னா நம்ம யாரையுமே இன்னும் செக் பண்ணி முடிக்கல. பின்னாடி பார்த்தீங்கன்னா செக் பண்ணுறதுக்குன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தான் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ்லாம் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட இங்கேருந்து நம்ம ஒரு பதினாலு கிலோமீட்டர் வந்து நம்ம ட்ரெக் பண்ணணுங்க. நான் எல்லா செக்கிங்கே முடிச்சுட்டு எங்கள் பேக்லாம் செக் பண்ணுவாங்க. அதாவது டிக்கெட்டை செக் பண்ணி முடிச்சுட்டு எங்கள் பேக்கில் எதுவும் பிளாஸ்டிக் இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. நான் செக்கிங் முடிச்சுட்டு அப்டேட் பண்ணுறேங்க. நான் கீழே நின்றுட்டுருக்கோம். எங்களுக்கு பயங்கரமாக இங்கேயே வந்து அட்டை ஏற ஆரம்பிச்சிருச்சுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அங்கே டிக்கெட் செக் பண்ணுறாங்க பாருங்கள் அந்த இடத்துல. இங்கே வந்து உங்கள் பேக்கில் வந்து பாலித்தீன் இருக்கா அப்படின்றத செக் பண்ணுறாங்க. ரே மழை வேறு வந்து ஸ்டார்ட் ஆகிட்டுங்க. இங்கே பாருங்கள், உங்ககிட்ட உங்கள் பேக்கில் பாலித்தீன் இருந்தது அப்படின்னா இரநூறுவா சார்ஜ் பண்ணுறாங்க. எங்கள் டிக்கெட்டை வந்து இங்கே வெரிஃபை பண்ணாங்க. வெரிஃபை பண்ணிவிட்டு மெடிக்கல் சர்டிஃபிகேட்டை செக் பண்ணாங்க. அப்புறம் வந்து எங்கள் பேக்கில் வந்து பாலித்தீன் எது இருக்கான்னு செக் பண்ணாங்க. கிட்டத்தட்ட பாலித்தீன் இருந்தால் எடுத்துடுறாங்க. அஞ்சு பாலித்தீன் இருந்தால் மினிமம் ஒரு பாலித்தீன் இருந்தால் இரநூறுவா சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கு மேலே போக போக காசு ஏறுதுங்க. அந்த நம்பர் போட்டு கொடுத்துருவாங்க எத்தனை பாலித்தீன் இருக்குது அப்படின்ட்டு. திருப்பி வரும்போது அந்த பாலித்தீன் அதை கொடுத்துட்டு நீங்கள் அமௌண்ட் வந்து ரிட்டன் வாங்கிட்டு வரணுங்க. மழையாக இருக்குது. இங்கே ரெயின் கோட்டும் விற்கிறாங்க. இங்கே என்ன இங்கே நீங்கள் ரெயின் கோட் வந்து வாங்கிக்கலாம். கம்பெல்லாம் இங்கே கிடைக்கலங்க. நாங்கள் போனகாட்லேயே இறங்கி கம்பு வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ மணி ஒம்பது மணி ஆகுது. நாங்கள் கிட்டத்தட்ட இங்கே எட்டரைக்கெலாம் வந்துட்டோம். எங் எங்களுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டே கொடுத்தனால எங்களுக்கு வந்து வந்ததுமே டக்குன்னு உங்களுடைய ரிசிப்ட்லாம் அங்கே கொடுத்துருங்க. நாங்கள் வந்தனால அரை மணி நேரத்தில் நாங்கள் முடிச்சிட்டோங்க. எப்போ எங்களை பேட்ச் பேட்சாக அலோவ் பண்ணுறாங்க. ஏன்னா ஃபஸ்ட் பேட்ச் உள்ளே போயிட்டாங்க, எங்கள் செகண்ட் பேட்சில் இருக்கும். எப்போ போக போன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கி கால சூழ்நிலை நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுமா பொறுத்திருந்து பார்க்கலாம். அகத்தியர் தான் நம்மளை வந்து கை காட் கை பிடிச்சி கூட்டிகிட்டு போகணும்.
எங்களை செக் பண்ணி உள்ளே அனுப்பிச்சிட்டாங்க. இந்த பாதையில் தாங்க நாங்கள் இறங்கணும், இதில் தான் போகணுமா. நான் இது மேலே போகணுன்னு நினச்சேன், மேலே கிடையாது. செக் பண்ணி அனுப்பிச்சிட்டு அப்படியே இதில் இறங்குவாங்க. இன்னும் இருபது பேருக்கு ஒரு கைடு வந்து கூட்டிகிட்டு போக போகிறாங்க. I think எங்களுக்கு இவர் தான் கைடு இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம பசங்கள்லாம் நிற்கிறாங்க. மழை பெய்யறதோட காற்றுல மழை தண்ணி விழுறதாங்க இங்கே அதிகமாக விழுது. செக் பண்ணி முடிச்சாச்சுங்க. நாங்கள் ட்ரெக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். என் கைடு வந்து பின்னாடி வராரு, முன்னாடி ஒரு நாலஞ்சு பேர் போகிறாங்க. வெயிலும் அடிக்குது, லைட்டாக சாரல் இருக்குங்க, வேறு லெவலாக இருக்குது. எங்கள் கூட நம்ம பாய்ஸ் வராங்க, பின்னாடி ஒருத்தவங்க வராங்க, முன்னாடியும் போயிட்டு இருக்கிறாங்க. ஒம்போதே ஹாலுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குன்றதை போக போக அப்டேட் பண்ணுறேன். பயணப்பித்தன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா அருமையான அருவி மாதிரி ஒரு இடம் இருக்குதுங்க. சவுண்டு பாருங்கள் எவ்வளோ ரம்மியமாக இருக்குது அப்படின்ட்டு. நடந்து ஒரு இருபது நிமிஷம் இருக்கும், பார்த்துக்கோங்க. நம்ம கூட நம்ம டீம் மெம்பர் வந்துட்டுருக்காங்க, கைடு வராங்க. அப்படியே கிராஸ் ஆகி போவாங்க. பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு நீரோடை. மழையெல்லாம் அதிகமாக பெஞ்சிச்சு அப்படின்னா இதை கிராஸ் பண்ணுறதே கஷ்டமாக இருக்குங்க. இதை கிராஸ் பண்ணையில் கொஞ்சம் பார்த்து போகணுங்க. ஷூலாம் போட்டுருந்தீங்கன்னா உள்ளே இறங்கும்போது கொஞ்சம் பார்த்து இறங்குங்க. அருவி கொட்டுதுங்க, குளிக்கலாம் முடியாது, குற்றாலம் மாதிரி இருக்குது. எங்கள் பேட்ச்லேயே நாங்கள் தான் கடைசி. டே வந்துட்டு இருக்கும்போது ஒரு விநாயகர் சிலை மாதிரி வச்சுருக்காங்க, ஒரு சின்ன கோயில் மாதிரி இருக்குது. அங்கே போய் சாமி கும்பிட்டு கிளம்புறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு நீர்வீழ்ச்சி. எங்கள் பேட்சில் வந்தவங்களாம் அப்படியே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. போயிட்டே இருக்கும்போது ஒரு போர்டு வச்சுருந்தாங்க, லத்தி மொட்டா கேம்ப் agasthyarkoodam பதினாறு கிலோமீட்டர் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டர் நடந்தோம் அப்படின்னா அந்த பேஸ் கேம்ப் போயிடலாம். மேலே வந்து பதினாறு கிலோமீட்ரு. இன்றைக்கி நம்மளோட டார்கெட்டு பேஸ் கேம்ப்பு தான். நாளைக்கு தான் agasthyarkoodam போக முடியும். வழியில் பார்த்தீங்கன்னா மரம்லாம் உருண்டு கிடக்கு, சரி விழுந்து கிடக்கு, விழுந்து அப்படியே உருண்டு ஓரமாக கிடக்குது. முடியலைங்க. ஏன்னா போனக்காடு அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அது ஒரு ரெண்டு கிலோமீட்டர் காலையில் நடந்து வந்து அங்கே செக்கிங்கை முடிச்சு மழை வந்து பாப்பா முடியலைப்பா, ரொம்ப இழைக்குது. கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து கிளைமேட்டே மாறிட்டுங்க. எப்படி மிஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள். சாரல் விழுந்துட்டுருக்கு, லைட்டாக வெயில் இருக்குது. பதினொன்றரை கிட்டத்தட்ட. பின்னாடி நம்ம டீம்மேட்ஸ்லாம் வந்துட்டு இருக்காங்க பாருங்கள். இன்னும் இந்த மாதிரி நிறையா காட்சிகளை பார்க்கலாம். தொடர்ந்து என் கூட பயணிங்க. இங்கே பாருங்கள், பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இதுக்கு முன்னாடி அந்த ட்ரிப்பு இதுக்கு முன்னாடி பேட்சில் போயிட்டு இறங்கிட்டு இருக்காங்க.
நம்ம இப்போ தான் ஏறுறோம், அவங்க இறங்குறாங்க. அடிப்பொலியான கிளைமேட்டு. இதில் தாங்க நான் இறங்கி போகணும். பா வண்டுகளோட வர்ணனை ஆரம்பமாச்சுங்க. வரவேற்பு எங்கள் டீம் மேனேஜர் சொல்லிட்டாரு, வரவேற்கிறாங்களாம் நம்மளையெல்லாம். ஒரு ஏற்ற மாதிரி இருக்குது. பாதையெல்லாம் இப்படி தாங்க இருக்குது. பெரிய பாதையில் வந்து ஸ்டார்டிங் இருக்க மாதிரி தான் இருக்குது. ஒரு பத்து கிலோமீட்டருக்கு அப்படி தான் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. பாருங்கள், ஊட்டி தோற்று போயிருங்க, கொடைக்கானல் தோற்றுரும், ஏற்காடு தோற்றுரும், எல்லாமே தோற்றுரும்.
இவ்வளோ மோசமாக இருக்குமா கொடைக்கானல்?
பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து டயர்டாகிடுச்சு. போகிற வழியிலே அப்படியே இயற்கை நீரோடைகள் இருந்தது. அதை அப்படியே எடுத்து தண்ணி குடிச்சிட்டு போயிட்டே இருக்கோங்க.
ஏய் என்ன இன்னும் அசல் சேருமா போயிடலாம். ம் நல்லா இருக்கு தண்ணி.
அருமையாக இருக்குங்க தண்ணி. பக்கத்தில் ஒரு நீரோடை இருக்குன்றாங்க, போய் பார்க்கலாம். தண்ணி ஆர்ப்பரித்து ஓடுது. காலநிலைகள் வந்து நம்மளுடைய அகத்தியர் மலையில் எப்போனாலும் மாறலாம். நம்ம போயிட்டு இருக்க பேட்ச் வந்துன்னா செப்டம்பர் இருபத்தி ஒம்பது, செப்டம்பர் இருபத்தஞ்சாவது மா தேதி போன பே பேட்ச் வந்து செம்ம மலையில் வந்து பேஸ் கேம்பை தாண்ட அனுமதிக்கல. செப்டம்பர் இருபத்தேழு போன பேட்ச் வந்து பேஸ் கேம்பை தாண்டி உள்ள ஒரு பொங்கலாப்பாறான்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே அங்கே வரைக்கும் தான் அனுமதிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு பேட்சுமே வந்து அகத்தியரை பார்க்கல. நாங்கள் டுவெண்ட்டி நைன் போகிறோம். எங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஐயா ஃபயர் மூடில் போயிட்டுருக்காரு பாருங்க, சட்டையெல்லாம் கழட்டிட்டு. நாங்கள் தாங்க இளவட்ட பசங்க தான் திணறிட்டு இருக்கோம். ஐயா வெளுத்து வாங்குறாரு.
போனப்பா நல்லா பார்த்து கயிறு பிடிச்சலாம்.
அங்கே நில்றா.
ஓகே, வீடியோ போட்டுங்க. எந்த பக்கம் இந்த பக்கம் போறீங்க?
போதுமா?
அங்கங்கே போ பார்த்தீங்கன்னா நிறையா இருந்தா நான் எங்கள் ஊரில் இது ஆயிரங்கால் பூச்சிம்பாங்க, ஆயிரம் கால் இருக்குன்னு சொல்லுவாங்க அதில். அப்படி இருக்குங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அடுத்த நீரோடை, நீரோடைகள்லாம் வந்துகிட்டே இருக்குது. அப்படியே கம்முன்னு இருட்டிருச்சு. பாறைகள்லாம் கொஞ்சம் வழுக்குது, வர்றவங்க கொஞ்சம் பார்த்து வாங்க. இயற்கையிலேயே அப்படியே நாங்கள் தண்ணி கிண்ணி குடிச்சிட்டு அப்படியே கிளம்பிட்டு இருக்கோம். அடுத்த ஒரு ஃபால்ஸுங்க, குளிச்சுட்டு இருக்காங்க. இவங்க ஏறுறவங்களா இறங்குறவங்களான்னு தெரியல. நம்ம அப்படியே இதில் மேலே போகணுங்க. இதில் இறங்கிக்கிட்டும் இருக்காங்க. கேரளா வனத்துறையிலேருந்து பாதை ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க, ட்ரெக்கிங் வர்றவங்களுக்கு ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக. ஒரு மூணு மணி நேரமாக நடந்துருப்போம். எங்களுக்கு சரியாக டைம் தெரியலைங்க. இன்னும் எங்கேயுமே வந்து அந்த ஷெட்டோட நேம் பார்க்கல. கீழே ரெண்டு இடத்துல பார்த்துட்டோம் எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குன்னு. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பார்க்கவே இல்லைங்க. என் கூட வந்தவங்களாம் அப்படியே அங்கங்கே நின்றுட்டாங்க சாப்பிட்றதுக்கு. நாங்கள் ஒரு ஆறு பேர் மட்டும் வந்துட்டுருக்கோம். எங்கேயா சாப்பிட ஒரு இடமா பார்த்து சாப்பிடணுங்க. அதாவது நீரோட்டம் இருக்க இடமா பார்த்து உட்காந்து சாப்பிட்டு கிளம்பணுங்க. கொஞ்சம் நின்னாலே அந்த இடத்துல காலில் வந்து அட்டை ஏறிடுது எங்களுக்கு. என் கூட வந்த பையன் கிட்டத்தட்ட இருபது அட்டை ஏறிட்டுங்க. அந்த இருக்கான் பார்த்தீங்களா, அந்த பையனுக்கு இருபது அட்டை ஏறிட்டுங்க. போகிற இடமெல்லாம் நீர்வீழ்ச்சியாக தாங்க இருக்குது. மழையெல்லாம் பெஞ்சுன்னா அதை கிராஸ் பண்ண ரொம்ப கஷ்டம் போல். அதான் போன பேட்சுக்கு முந்தின பேட்ச் வந்தவங்களா பேஸ் கேம்போட நிப்பாட்டிட்டாங்க. டவர் இல்லை, ஒன்றும் இல்லை, மனசுக்கு அப்படியே நிம்மதியாக இருக்குங்க.
இங்க போட்டு போடு.
அடுத்த நீர்வீழ்ச்சிங்க. அதாவது நீங்கள் வந்து மற்ற மாதங்களில் வந்தீங்கன்னா அந்த மாதிரி பார்க்க முடியுமான்றது எனக்கு தெரியல. மே ஏப்ரல்லாம் வந்தால் வறண்டு போயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருக்குங்க. ரெண்டு நாளாக மழை பெஞ்சிட்டு இருக்குது. அதனால தான் உங்களுக்கு இப்படி காண கிடைக்காத காட்சிகள்லாம் கிடைக்குங்க. மறுபடியும் நம்ம தாத்தாவை பார்த்துட்டாங்க. செமையாக வைப் பண்ணுறாரு. தனியாக வந்திருக்காருன்னு நினைக்கிறேன் அந்த தாத்தா. ஏன்னா அருமையாக இருக்குது பாருங்கள் அந்த ஃபால்ஸு. நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க போய்.
சரி வாங்க, ஒரு போட்டோ.
நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஃபால்ஸ் முன்னாடி நின்றுட்டுருக்கோம். நம்ம கேங்லாம் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த இடத்துல சாப்பிட்லாம்னு நினைக்கிறோம், ஆனால் இன்னும் மேலே போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெயில் அருமையாக இருக்குதுங்க. இப்போ தான் நான் ஏற்கனவே ஒரு இடத்துல சொல்லியிருப்பேன் வெயில் வந்துச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் இப்போ தான் எங்களுக்கு அருவி பக்கத்தில் நாங்கள் வெயிலை பார்க்குறோம். இப்போ நம்ம ரீச் ஆகிருக்க இடத்த பேர் அட்டையார் கேம்ப்புன்னு சொல்கிறாங்க. இங்கேருந்து Agasthyarkoodam பத்து புள்ளி அஞ்சு கிலோமீட்ரு, பேஸ் கேம்ப் வந்து நாலு புள்ளி அஞ்சு கிலோமீட்டருங்க. இங்கே ஒரு அருவி இருக்குது, அருமையாக இருக்குது. நம்ம கூட கைடு இருக்கார். வெயில் அருமையாக இருக்குது. இதே மாதிரி காலநிலை நாளைக்கு இருந்ததுன்னா நம்ம வந்து நாளைக்கு அகத்தியர் மலை ஏறிடலாம். நம்ம கூட இருந்து கேரளாவிலேருந்து ஒருத்தவங்க வந்திருக்காங்க. நம்ம டீமில் அவங்களும் ஒருத்தவங்க. அஞ்சு பேர் ப்ளஸ் இவங்க ஒரு ஆறு பேராக ஏறிட்டு இருக்கோம் காலையிலேருந்து. அண்ணன் ஏழு அண்ணன் நேற்று ரூம்லேருந்து எங்களோட இருக்காங்க. சண்முகநாதன் அண்ணன் நேற்று டீ குடிக்கிறதுலேருந்து நாங்கள் இன்னைக்கு காலையில் ஏறுறதுக்கு எல்லாம் ஒன்று தான்.
ஹாய் மக்களே, இப்போ நாங்கள் வந்து குறுகையிலேருந்து வரோம். ஹாய் மக்களே. பேசுகிறேன், கான்டாக்ட் எதனா பேசுகிறோம். அது சொல்லிட்டு அப்புறம் என்ன?
நம்ம ரீச் ஆகிருக்க இடம் வந்து அட்டையார் கேம்ப். இங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் மேலே போகணும். நமக்கு முன்னாடி வந்தவங்களாம் சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. நாங்கள் இப்போ தான் வந்திருக்கோம். சாப்பிட்டு நீ பொடி நடையாக கிளம்பணுங்க. எல்லாருமே ஒரே ஹோட்டலில் தான் வாங்கியிருக்கோம். எடுத்து சாப்பிட போகிறோங்க. அஞ்சாவது கேம்ப் பேர் வந்து அட்டையார். நாங்கள் நாலாவது கேம்ப்பு அப்படியே எடுக்க மறந்துட்டோம் போல். அதை தாண்டி வந்திருக்காங்க. அப்படியே பச்சை பசேல்னு புல்வெளியாக இருக்குது. நம்ம சபரிமலையில் போகும்போது புல்மேட்டு பாதையிலும் போது மேலே புல்மேடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. வியூலாம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்குங்க. நம்ம நண்பர்கள்லாம் இருக்காங்க. சண்முகநாதன் தான் எங்களை வழி நடத்திட்டு இருக்காரு. புதுக்கோட்டை அண்ணன் வழி நடத்துகிறார். கேரளாக்காரங்க அடுத்து வழி நடத்துகிறாங்க எங்களை.
சார் அங்கே வியூ காட்டுங்க.
அங்கே பாருங்கள், வியூ வேறு லெவலாக இருக்குது பாருங்கள்.
ஹலோ சார், ஃபோட்டோ எடுத்து வைக்கிறலாம்.
இன்னும் கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை கிலோமீட்டர் போகணுன்னு சொல்கிறாங்க. இங்கே தான் உண்மையான மலையேற்றமே இருக்குது. அதுவும் முதல் நாளில் ஃபஸ்ட்டு ஒரு பத்து கிலோமீட்டர் அசாதாரணமாக வந்துடுவீங்க. அதுக்கப்புறம் தான் இழைக்குதுங்க. இப்போ தான் சாப்பிட்ருக்கோமா, சாப்பிட்டதுக்கு அதுக்கும் கிளியுது கிளி கிளின்னு. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இன்னும் ரெண்டு கிலோமீட்டரில் வந்துடும்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் எங்கே ஏற ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த இடத்துல ஏற ஆரம்பித்தோங்க. அப்படியே வந்து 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 வந்துருச்சு. இன்னும் இதிலே போக வேண்டியிருக்கு. அந்த நிற்கிறாங்க பாருங்கள் மக்கள், அதையும் தாண்டி போக வேண்டியிருக்கு. இன்னும் ஒரு மணி நேரத்தில் போகணுன்னு சொல்கிறாங்க. இன்னும் அங்கே மக்கள்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல மழை வர்ற மாதிரி வேறு இருக்குது. வண்டுகளோட வர்ணனை அருமையாக இருக்குங்க.
கிட்டத்தட்ட நான் ஒரு இருபது நிமிஷம் நடந்தால் பேஸ் கேம்ப் வந்துடும்னு சொல்கிறாங்க. அந்த இருபது நிமிஷம் தான் முதல்ல இருந்தே சொல்லிட்டே வராங்க. ரொம்ப ஏத்தமாக இருக்குங்க. அதாவது காலையில் நீங்கள் ஸ்டார்டிங் ஆரம்பிக்கும் போது அவ்வளோ கஷ்டம்லாம் கிடையாது. அட்டையாறு தாண்டி தான் நெட்டு குத்தாக ஏறுது. உங்களுக்கு எனர்ஜி வேறு இருக்காது. ஒரு பத்து கிலோமீட்டர் நடந்திருப்பீங்க. நீங்கள் லக்கேஜ் எல்லாமே சாப்பாடுலாம் நீங்கள் தான் கொண்டு வரணுமா, அதனால் ரொம்ப டயர்டாகிருப்பீங்க. மழை வேறு வரது மாதிரி இருக்குது. ஃபுல்லாக மிஸ்ட்டாக இருக்குங்க. நிற்க விட மாட்டேங்கிறாரு எங்கள் கைடு. அங்கங்கே அட்டை ஏறிட்டே இருக்குது நின்னோம் அப்படின்னா தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர் சொல்லிட்டே கூப்பிட்டு போகிறாங்க எங்களை. ரெண்டாவது பேட்சில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேரோ இருபது பேரோன்னு நினைக்கிறேன். நான் ரெண்டாவது பேட்ச் தான். நான் கடைசியாக வந்துட்டுருக்காங்க. ஒரு பக்கம் மிஸ்ட்டு, ஒரு பக்கம் மழை, வேர்வை எல்லாம் ட்ரெஸ்ஸெல்லாம் நாறி போச்சுங்க. பேஸ் கேம்ப் தான் போகணும். பேஸ் கேம்ப் போனோம் அப்படின்னா கட்டங்காஃபி இல்லை கட்டஞ்சாயா ஒரு பலகாரம் தருவாங்களாம். அது வடை இல்லை பஜ்ஜி, ஆளுக்கு ஒன்று தானா. போய் சாப்பிட்டு தூங்கிட வேண்டியதான். நாளைக்கு காலநிலை சரியாக இருந்ததுன்னா மேலே ஏறலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து பயணிங்கள். நான் உங்கள் பயணப்பித்தன். பாருங்கள், பின்னாடியும் ஆள் கிடையாது, முன்னாடியும் ஆள் கிடையாது. நடு காட்டுக்குள்ள நின்றுட்டுருக்கேன். இன்னும் பின்னாடி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேர் வர வேண்டியிருக்கு. நான் செகண்ட் பேட்ச் தான், பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா கீழே இதுலேருந்து வந்திருப்போம். மேலே வந்தீங்கன்னா ஒரு போர்டு வச்சுருப்பாங்க போனக்காடு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரிட்டன் திருப்பி வர்றவங்களுக்கு இந்த பக்கம் போகணுன்றதுக்காக நம்ம மேலே தான் போக போகிறாங்க. அப்படியே வந்தீங்கன்னா தெரியும், இந்த ரூட்டில் தான் நம்ம போகணும். இப்போ நம்ம கைடு சொன்னாங்க, இந்த பக்கம் ஒரு பாதை போகுது பார்த்தீங்களா, இது வந்து ஆதிவாசி மக்கள் இருக்கக்கூடிய கிராமம் இருக்கும். ஒரு ஐநூறு மக்கள் இங்கே இருக்காங்களாம். அந்த ஊர் பேர் பொடியம்னு ஏதோ அப்படின்னு சொன்னாங்க. நம்ம இந்த பக்கம் போகணுங்க. தயவு செஞ்சு இந்த பொடியம் பக்கம் போயிடாதீங்க. அந்த போர்டு வச்சுருப்பாங்க, அதுலேருந்து தான் நீங்கள் மேலாக்க வருவீங்க. சைடில் போயிடாதீங்க, நேராக அப்படியே வாங்க. ஒரு மரம் விழுந்து கிடக்கும், அதில் இந்த பக்கம் ஸ்ட்ரெயிட்டாக போங்க. பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா அதிரமலா பேஸ் கேம்ப். அதாவது கேம்ப் வந்து கேம்ப் நம்பர் செவனுங்க. Agasthyarkoodam வந்து ஆறு கிலோமீட்டர் இங்கேருந்து. அந்த போட்டிருக்காங்க. கேம்ப் போகிறது இந்த பக்கம் தான் உங்களுக்கு போக சொல்லி போட்டிருக்காங்க பாருங்கள். எங்களுக்கு அப்படியே சந்தோஷமாக இருக்குது. இன்றைய இன்றைய பயணம் வந்து வெற்றிகரமாக முடிய போகுது. அட்டை கடி வந்து எங்களுக்கு அதிகமாக இருந்துகிட்ருக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா அதிரமலா பேஸ் கேம்ப். முதல் நாள் தங்கக்கூடிய இடம் வந்து இதுதான். ஒருபடியாக வந்தாச்சு. ரெண்டாவது பேட்ச் தான் வந்திருக்கோம். இல்லை போகிற முதல்ல கட்டங்காஃபி இல்லை கட்டஞ்சாயா தருவாங்க. போய் குடிச்சிட்டு பஜ்ஜி சாப்பிடுவோம். அங்கங்கே குழி வெட்டி வச்சுருக்காங்க வனவிலங்குகள் வராமல் இருக்க. நான் உள்ளே போய் அப்புறமேல் உள்ளே என்னென்ன இருக்குன்னு சொல்கிறேன். நீங்கள் வந்து பேஸ் கேம்ப் வந்ததுமே உங்கள் டிக்கெட்டை கொடுத்து அங்கே என்ட்ரி போடணுங்க. அங்கே டிக்கெட்டை கொடுத்துட்டோம், என்ட்ரி போட்டுட்ருக்காங்க. இங்கே வந்து பாய்ஸுக்கும் கேர்ள்ஸுக்கும் தனித்தனியாக வந்து தங்குற இடம் இருக்குது. இங்கேயே மிஸ்டாக தான் இருக்குது. எங்களுக்கு அலாட் பண்ண டார்மெண்ட்ரிக்குள்ளே நாங்கள் போயிட்டோங்க. இது எங்கள் டார்மெண்ட்ரிக்கு வெளியில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. கிட்டத்தட்ட மணி கிட்டத்தட்ட ஆறு மணி ஆக போகுது. இதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட போகணுங்க. சாப்பிட்டு நைட்டு தூங்க வேண்டியது தான். தூங்கிட்டு எங்கள் ட்ரெக்கிங் ஆரம்பிச்சிருவோம். விடிஞ்சிருச்சுங்க.
மணி பார்த்திங்கன்னா ஏழு மணி ஆகுது. எல்லாம் ரெடியாக இருக்காங்க. இன்னும் டிஃபன் எதுவுமே கொடுக்கல. கொடுத்த பிறகு ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலே பார்த்திங்கன்னா மிஸ்ட்டாக அப்படியே ஃபார்ம் ஆகிருக்கு. உங்களுக்கு வந்து இந்த பக்கம் தான் பொதிகை மலை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காலநிலை ஒத்துழைச்சா தான் எங்களால் வந்து அகத்தியரை போய் பார்க்க முடியும். பார்ப்போம் பொறுத்திருந்து. இந்த அக்காவும் கைடுங்க, லேடிஸ் கைடு, அவரும் கைடு. பார்ப்போம். நம்ம பசங்கள்லாம் உள்ளே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஒருத்தன் மட்டும் இங்கே வந்துட்டுருக்கான். கேட்டு திறந்துருக்கா திறக்கலையான்னு பார்க்க. அங்கே கேட்டு லாக்கில் இருக்குது. இந்த ஷெட்டு பார்த்திங்க அப்படின்னா லேடிஸ் வந்துருந்தீங்கன்னா அவங்க தங்குறதுக்கு, அங்கிட்டு வந்து ஜென்ஸுக்கு உள்ளதுங்க. காலையில் வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் வந்து பூரி கொடுத்துருக்காங்க. பூரி வந்து பருப்பு காலைல சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் மிஸ்ட்டு இறங்கிட்டு ஒரு எட்டு மணிக்கு திறப்பாங்கன்னு நினைக்கிறேன். கூட வந்தவங்களாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. டோட்டலாக அந்த பேட்சில் நூற்றி முப்பது பேர் இருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. அதான் கேன்டீன். பார்த்திங்கன்னா ரெண்டாவது நாள் எங்களுடைய யாத்திரையை வந்து தொடர்ந்துட்டோம். கொஞ்சம் கஷ்டமான பாதை அப்படின்றாங்க ரெண்டாவது நாள் மட்டும். எங்கள்கிட்ட லக்கேஜ் இல்லை, சரி போகலாம் அப்படின்ட்டு போகிறோங்க. ஆனால் ஒரு மணிக்குள்ளே திருப்பி வந்துட்டால் நீ கீழே இறங்கிடலான்றாங்க. இதுக்கப்புறம் ரெண்டு ஸ்டேஜ் இருக்குது. பொங்கலாப்பாறைன்னு ஒரு ஏரியா இருக்குது. அதுக்கப்புறம் தான் அகத்தியர் மலை வந்து அகத்தியர் சிலை இருக்குது, பார்க்க போனோம். மிஸ்ட்டு பெஞ் மிஸ்ட்டு இருந்தாலும் மழை பெஞ்சாலும் அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்க. இப்போவே எங்களுக்கு அந்த மிஸ்ட்டாக தான் இருக்குது. நேற்று இந்த இடத்தெல்லாம் காமிச்சிருப்பேன் நான் உங்களுக்கு. போவோம். காடு பூரா ரம்மியமாக இருக்குது பாருங்கள். காலையில் எட்டு மணி. நம்ம டீம் அப்படியே ஸ்ப்ளிட்டப் ஆகிட்டாங்க. முன்னாடி கொஞ்சம் பேர், பின்னாடி கொஞ்சம் பேர் வராங்க. இப்படியே போகணும். அதாவது என்னென்ன ரூல்ஸ் சொல்லியிருக்காங்கன்னா, தோள் மேலே கையை போட்டு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, ஓடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. வர முன்னாடி ஒரு கன்மேன் போயிட்டுருக்காங்க கன்னோட. கீழேருந்து வரும்போது கன்மேன் வரல. பட் பேஸ் கேம்ப்லேருந்து அகத்தியர் மலை போகும்போது கன்மேன் கூட வராங்க, முன்னாடி போகிறாங்க. அவர் வழி நடத்த நாங்கள் பின்னாடி போயிட்டுருக்கோம். நம்ம வந்து கீழே இருந்து ட்ரெக் பண்ணி வரும்போது ஒரு இடம் பார்த்துருப்பீங்க, பேஸ் கேம்புன்னு போட்டு வச்சுருப்பாங்க. அதுலேருந்து நீங்கள் ரைட் சைடு வந்தீங்கன்னா பேஸ் கேம்ப் போவீங்க. இந்த இது அதில் மேலாக்க ஏறினீங்கன்னா அகத்தியர் மலை போகிறதுங்க. மேலே தான் ஏறணும். எல்லோரும் இங்கே சாமி கும்பிட்டு போகிறாங்க. முதல் நீரோடை நம்ம கேம்ப்லேருந்து வரும்போது வரக்கூடிய முதல் நீரோடை. நீரோட்டம் இப்படி தான் இருக்குது. கொஞ்சம் தண்ணி கலங்களால் தான் வருதுங்க அந்த இடத்துல. அடுத்த வாட்டர் ஃபால்ஸுங்க. இந்த அண்ணனுக்கு அட்டை ஏறிட்டு எடுத்துகிட்டு இருக்காரு.
நிற்கக்கூடாது. நீ நிற்காம போயிட்டு
பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பித்து ஒரு அரை மணி நேரம் ஆகுது. எல்லாம் மிஸ்ட்டு பார்த்துக்கோங்க. செமையாக இருக்குது. நாங்கள் நாலு பேர் தான் வந்துக்கிட்டு இருக்கோம். எல்லாம் முந்தி போயிட்டாங்க எங்களை. இதுக்கு பின்னாடி ஒரு டீம் வராங்க. அட்டை பயங்கரமாக கிடைக்குங்க. தயவு செஞ்சு சானிடைசர் எடுத்துகிட்டு வந்துருங்க. முதல் நாள் நம்ம நிறைய லக்கேஜ் கேரி பண்ணியிருப்போம், இது தேவை கிடையாது. ரெண்டாவது நாள் குளிக்கிறதுக்கு ஏதாவது துண்டு எடுத்துக்கோங்க. ரெயின் கோட்டு, வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு நடைக்கப்புறம் ஒரு சமதள பரப்பை வந்து அடைஞ்சிருக்கோம். முன்னாடி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதில் தான் போயிட்டுருக்கோம். நம்ம கூட டீம் நண்பர்கள் வந்துட்டு இருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். எட்டே முக்கா. பக்கத்தில் ஒரு அருவி சத்தம் கேட்குது. இங்கெல்லாம் யானை வந்திருக்குங்க. யானை சாணங்கள் நிறையா இருக்குது. எங்கெல்லாம் நீரோடைகள் இருக்கோ அங்கெல்லாம் யானை வந்ததுக்கான அறிகுறிகள் இருக்குது. நீங்கள் பார்த்து வாங்க, இதுலலாம் வழுக்குது. பின்னாடி கைடு வந்துட்டுருக்காரு.
நான் என்னடா பேக்ல இருந்து ஃப்ரண்ட் ஆன் ஆகுதேன்னு பார்த்தேன்.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள் வியூ. அங்கெல்லாம் நடந்து வந்துட்டுருக்காங்க பாருங்கள், தெரியுது பாருங்கள் பாருங்கள்.
அம்புதான் அங்க முடிஞ்சு போச்சு. இதுதான் டஃப், இதுக்கப்புறம் டஃப் இல்லை.
பா
இதுக்கப்புறம் அருமையா போலாம்.
நீங்கள் வந்து பின்னாடி பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, ஒரு சின்ன அருவி மாதிரி வருது பார்த்தீங்களா. இந்த நீரோட தான் தாமிரபரணி ஆறு, தலை தாமிரபரணின்னு சொல்லி நம்பப்படுது, நம்பதுங்கப்படுது எல்லாரும் சொல்கிறாங்க. எப்படி இந்த இடத்துல மிஸ்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பின்னாடி வரக்கூடிய மக்கள்லாம் தெரியலங்க. எங்களை நீங்கள் மேலே விடுவாங்களானே தெரியல. இது மேலே நம்ம ஏறணும், பாதையும் தெரியலை, ஒன்றும் தெரியலை. அகத்தியனை நம்பி போயிட்டுருக்கோம். இதுக்கப்புறம் பொங்கலாப்பாறை வரும். காற்று வேறு அடிச்சிட்ருக்கு, சாரல் விழுது. பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்றத. அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாறையாக தான் இருக்குது. இந்த பாறையில் பிடிச்சி பிடிச்சி மெதுவாக தாங்க ஏறணும். மழை வேறு பெஞ்சிருக்கு, வழுக்குது. மேலே போயிட்டுருக்காங்க பாருங்க. காற்று வேறு அதிகமாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த இடத்துக்கு பேர் தான் பொங்கலா பாறை அப்படின்றாங்க. ஆதிவாசி மக்கள் வந்து பொங்கல் வைக்கக்கூடிய இடமா. இங்கேருந்து மேலே போங்க, ரெண்டு மணி நேரம் நடக்கணுன்றாங்க. ஆனால் பயங்கரமாக இருக்கனால எங்களை எங்களால் அகத்தியரை பார்க்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸுங்க. அந்த காத்தோட சவுண்டெல்லாம் கேட்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பொங்கலாப்பாறையை தாண்டி ஏறிட்டு இருக்கோங்க. எங்களுக்கு ஒரு அகத்தியர் மேலே முழு நம்பிக்கை இருக்குது, பார்த்துடலான்னு. நான் வெதரும் சரியில்லை, என்ன பண்ண போகிறேன்னு தெரில. அதுக்கப்புறம் இப்படி ஒத்தையடி பாதை மாதிரியே போகுது. அகத்தியர் மலையே தெரியும், கயிறு பிடிச்சி ஏறுவாங்க, பெரிய கயிறு. அது இனிமேல் தான் வருது, கொஞ்சம் கழிச்சு வரும். இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கயிறு வந்துச்சு, அதனால் கவர் பண்ண முடியல. கையெல்லாம் நடுங்குதுங்க, வாய் உளருது, பேசக்கூட முடியல. அடுத்து ஒரு இடத்துல கயிறு போட்டிருக்காங்க, பக்தர்கள் ஏறி போயிட்டுருக்காங்க. முதல் கயிறு என்னால் கவர் பண்ண முடியல. ரெண்டாவது கயிறு தாங்க இது. மூணாவது கயிறு தாங்க பெரிய கயிறு.
வாங்க, ஒன்றுமே தெரியல சார்.
ஒன்றுமே தெரில பாருங்க. நம்ம டீமில் ஒரு பையன் வந்துட்டு இருக்கான். எப்படி வரான் என்ன வரானே தெரில, ஃபுல்லாக பனி அடிக்குது. உச்சிக்கு வந்துட்டாங்க. நம்ம டீமில் மொத்தம் எட்டு பேர். அதில் ஒரு மூணு பேர் மட்டும்தான் லேட்டாக வந்தோம். மிச்சம் அஞ்சு பேர் இங்கே வந்துட்டாங்க. சண்முகநாதன் வந்து முடிச்சிட்டாரு. தம்பி புகழேந்தி முடிச்சிட்டான், தம்பி பரசுராம் முடிச்சிட்டான், தினகரன் முடிச்சாச்சு, அனுவக்காவும் முடிச்சிட்டாங்க. நாங்கள் தான் இனி உள்ளே போனோங்க. இதுக்குள்ளே தான் போய் சாமி கும்பிடணும். மூணு மணி நேரத்தில் முடிச்சிட்டாங்க கிட்டத்தட்ட. மலை ஏற்றத்தில் மழை பனி எல்லாத்தையும் பொருட்படுத்தாமல் அட்டக்கடியோட ஐயனை பார்க்க வந்துட்டாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தேன்னு பாருங்கள். இது உள்ளே தான் போகணும், பார்த்துக்கோ. ஆக்சுவலாக இதில் வர வேணான்றாங்க, இதில் வர சொல்கிறாங்க. மேலே பார்த்து வர சொல்கிறாங்க. இப்போ செடி கொடி பிரச்சனையாகவே இருக்குது. தலைவனை பார்த்தாச்சுங்க. இந்த இருக்காருங்க தலைவர், அகத்திய முனி, முனிகளுக்கெல்லாம் முனி.
கிட்டத்தட்ட ஒன்றரை நாள் பயணம் பண்ணி நம்ம அகத்திய மாமுனியை பார்த்தாச்சுங்க. பின்னாடி இருக்கிற பார்த்தீங்களா, இவர் தான் வந்து அகத்திய மாமுனி. இன்றைக்கி மட்டுமே ஆறு கிலோமீட்டர் ட்ரெக் பண்ணியிருக்கோம், ஒரு மூணு மணி நேரம். எல்லாருக்கும் ஐயனோட அருள் கிடைக்க வேண்டிக்கிறேன். நாங்கள் இந்த இடத்துல இருக்கோம்னா எங்களுக்கு ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணி கொடுத்தவங்க ஒருத்தவங்க, எங்களுக்கு ட்ரிப்பு ஸ்பான்சர் பண்ணி கொடுத்தவங்க ஒருத்தவங்க, எங்களுடைய உடல் மட்டும்தாங்க இங்கே இருக்குது. இது உள்ள ஆத்மாலாம் எங்களுக்கு உதவி பண்ணவங்களோட ஆத்மா. இந்த ஐயனோட அருள் எல்லாத்துக்கும் கிடைக்க நான் ஐயனை பிரார்த்திச்சுக்கிறேன். எங்களோட நீங்கள் போனக்காடுலேருந்து ட்ராவல் பண்ணி ஐயனை தரிசனம் கண்டிருப்பீங்க. இந்த வீடியோ வந்து பார்ட் டூ. பார்ட் த்ரீயில் வந்து அகத்தியர் மலை இறக்கத்தை பார்ப்பீங்க. சுவாமி சரணம்.